38 வருஷமா இங்க இருக்கிறார். எதுக்கு இருக்கிறார்? ஹலோ, எதை பார்க்கணும்னு விரும்புறாரு? தன் வாழ்க்கையில சுகத்தை. தன் வாழ்க்கையில சுகத்தை பார்க்கணும்னு விரும்பி வந்தவன் இந்த 38 வருஷமா எதை பார்க்கிறார் தெரியுமா? அடுத்த வாழ்க்கையில சுகம் கிடைக்கிறதெல்லாம் பார்க்கிறான். ஹல்லேலூயா. உண்மையிலே இவன் வந்து இருந்தது அடுத்தவனுக்கு சுகம் கிடைக்கிறது பார்க்கிறது கிடையாது. அங்க வர மத்தவங்களுக்கு சுகம் கிடைக்கிறத பார்க்கிறதுக்கு போவோம். அப்படி வந்து படுத்தவன் கிடையாது. அவன் வந்தது தனக்கு சுகத்திற்காக. ஆனா 38 வருஷம் இவன் எதை பார்க்கிறான் தெரியுமா? தன் சுகத்தை அல்ல, தன் கூட இருக்கிற மத்தவங்களுக்கெல்லாம் சுகம் கிடைக்குது, மத்தவங்களுக்கெல்லாம் சுகம் கிடைக்குது. ஹல்லேலூயா. இன்னைக்கு இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல பலர் இந்த இடத்துல இருப்பீங்க. பல ஆண்டுகளாய் தேவ சமூகத்திலே தன்னுடைய ஒரு அற்புதத்திற்காய் காத்திருக்கிற உள்ளங்கள் இங்க அநேகர் உண்டு. ஆனா உங்ககிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்டா நீங்க சொல்லுவீங்க, அவங்களுக்கெல்லாம் நடக்குது, அவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடக்குது. உங்களுக்கான முதல் நற்செய்தி, இதுவரை நீ மற்றவங்களுக்கு நடந்ததை பார்த்துட்ட, இனி உனக்கு நடக்க போறதை பார்க்க போற. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? மற்றவர்களுக்கு நடந்ததை பார்த்த உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு அதிசயம் நடக்கும் என்று இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் உரைக்கிறார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு நடந்ததை பார்த்தவன இப்ப அவன் வாழ்க்கையில, இவன் வாழ்க்கையிலையும் இது நடக்க காரணம் என்ன தெரியுமா? அவன் இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். சுகம் கிடைக்கிற ஒரு இடத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறான். சுகம் கிடைக்கிற ஒரு இடத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறான். இந்த வார்த்தையை நான் திரும்ப, சுகம் கிடைக்கிற இடத்தில் கர்த்தர் உன்னை உட்கார வச்சிருக்கிறார். மற்றவர்களுக்கு செய்தவர் உனக்கும் செய்வார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைக்கு கரங்களை தட்டி நம்புவேன் என்று விசுவாசத்தோட, நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஓ, நான் நம்புவதற்கு, நான் நம்புவதற்கு. Thank you, jesus. நம்புவே. சத்தமா வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, நம்புவே, நம்புவே. உன்னை உட்கார வச்சிருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம் சகோதரா. நீ உட்கார்ந்து இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம் சகோதரி. நம்புவே என் இயேசு ஒருவரை நான் நம்புவேன்.
மற்றவர்களுக்கு அதிசயத்தை பார்த்தவன் இப்பொழுது தனக்கு அதிசயத்தை பார்க்கிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? இதுவரை என் கண்ணில் பலருக்கு நடந்த அற்புதத்தை பார்க்க வச்சுட்டா, இனி என் லைஃப்ல நடக்க போற அற்புதத்தை பார்க்க வைக்க போறார். அதற்காகவே இன்றுமே என்னை உயிரோட வைத்திருக்கிறார். இதை எப்படி சொல்ற? என்னை உட்கார வச்ச இடம் அப்படிப்பட்ட இடம். ஹல்லேலூயா. என்னை உட்கார வச்சிருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். நீ உட்கார்ந்து இருக்கிற இடம். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, சரியான இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க சொல்லுங்க. ஆமா, இந்த இடத்துல இருந்து நீ இதுவரை என்ன பார்த்த? அவங்களுக்கு நடந்ததை பார்த்த, இவங்களுக்கு நடந்ததை பார்த்த. இன்னைக்கு உனக்கு செய்தி, உனக்கு நடக்கிறத பார்க்க போற, உனக்கு நடக்கிறத பார்க்க போற. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போட ரிபாலா சத்தல ரியா ரபலபோ ஷியாதரா. அவர் வெட்கப்படுத்துகிறவர் அல்ல. என்னை விருதாவாய் தேடுங்கள் என்று அவர் யாரிடத்தில் சொன்னது கிடையாது. ஆமே, உனக்கு நடக்கிறத நீ எழுந்து நட. ஹல்லேலூயா. நீ இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். சபையை எங்கேயோ கொண்டு வந்து உட்கார வைக்கவில்லை, ஏமாற்றுகிற இடத்தில் உட்கார வைக்கவில்லை, ஏமாந்து போகிற இடத்தில் உட்கார வைக்கவில்லை. நீ இருக்கிற இடம் தேவ சமூகமானால், பெதஸ்தா குளமானால் உனக்கு அற்புதம் நடக்கும். விசுவாசிக்கிற தேவ பிள்ளை இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தைக்கு முன்பாய் ஆர்ப்பரிக்க விரும்புறவங்க எனக்கு செய்வார் என்று நிச்சயத்தோட, எத்தனை வருஷமானாலும் பரவாயில்ல, இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். இதுவரை மற்றவர்களுக்கு பார்த்த இந்த கர்த்தருடைய ஆவியானவர் சில உள்ளத்திற்கென்று இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உன் கண்கள் நீ பெறணும், நீ பார்க்கணும் விரும்பினதை அநேகர் பார்த்ததை நீ பார்க்க இதுவரை இனி உனக்கு கர்த்தர் செய்ய போறதை பார்க்க வைக்க போற. பக்கத்துல கை கொடுத்து சொல்ல, கர்த்தர் செய்ய போறான்னு சொல்லுங்க.